ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம் 1 கப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு 1 கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 30 பல்லு பூண்டு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு பூண்டு தான் மெயினாக தேவைப்படும். நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு தக்காளி 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிரும். புளி ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ கட் ஆகிடுச்சி, அதனால நீங்கள் அப்படியே நீங்களே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றி இறக்கிடுங்க. சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சூப்பர்.